இந்நிலையில் குழந்தையை வளர்ப்பதற்கு விருப்பம் தெரிவித்து பெரும் எண்ணிக்கையிலானோர் மாவத்தகம போலீஸ் நிலையத்திற்கு அழைப்பை ஏற்படுத்துகின்றனர். வெளிநாடுகளிலிருந்தும் தொலைபேசி அழைப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் தாயை தேடி தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மாவத்தகம சிங்கப்புர பிரதேசம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் காணப்படும் சிசிடிவி கேமரா காட்சிகள் பெறப்பட்டு அவற்றினூடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவித்த மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் இவ்வாறு தெரிவித்தார்.
ඒ දරුවා කුරුණෑගල ශික්ෂණ රෝහලේ නොමේරූ ලදරු.
தற்போது அந்த குழந்தை குருநாகல் போதனா வைத்தியசாலையில் சிசுக்கள் சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளது. எமது பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன அது குறித்து கண்காணித்து வருகின்றார். இந்த குழந்தையின் தாய் யார் என்பதை கண்டறியும் நடவடிக்கையை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்த குழந்தையின் உண்மையான தாயை கண்டுபிடித்ததன் பின்னர் அவர் இந்த குழந்தையை பொறுப்பேற்க விரும்பினால் அதற்கான பாதுகாப்பு அவகாசத்தை செய்து கொடுக்க தயார். வறுமை காரணமாகவோ அல்லது வேறு சமூக பிரச்சினைகள் காரணமாகவோ பாதுகாப்பற்ற குடும்பம் காரணமாகவோ குழந்தையை கைவிட்டு சென்றிருந்தால் அந்த தாயை கண்டுபிடித்தால் அவர் அந்த குழந்தையை பொறுப்பேற்க தயார் என்றால் அவருக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டியது அமைச்சு என்ற வகையில் எமது பொறுப்பாகும். ஆனால் அவர் அந்த குழந்தையை பொறுப்பேற்க விரும்பாவிட்டால் மாற்று வழிக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டால் நமக்கு நிறுவனமயப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைக்கு செல்ல வேண்டி ஏற்படும். முதலில் அந்த குழந்தையை பார்த்தது வயலுக்கு வந்த விவசாயி. ஆனால் அந்த விவசாயியோ அல்லது அருகில் இருந்தவர்களோ முதலில் அந்த குழந்தையை கையில் எடுப்பதற்கு அச்சப்பட்டிருந்தனர். அது சமூகத்தின் சாதாரணமான ஒரு விடயம். நாம் ஏதும் சட்டத்திற்கு முகம் கொடுக்க வேண்டி வருமோ என்ற அச்சம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. மக்களுக்கு நாம் கூறும் அறிவுறுத்தல் என்னவென்றால், இப்படி பாதுகாப்பற்ற முறையில் ஒரு குழந்தையை பார்த்தால் அது குறித்து நீங்கள் துரிதமாக செயல்படுங்கள்.